சமூக நீதி கொள்கை பற்றி பேசும் பாமக எதற்காக பாஜகவுடன் கூட்டணி வைத்தனர்? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கேள்வி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வேட்பாளர் துரை ரவிக்குமார் போட்டியிடுகின்றார். இவருக்கு ஆதரவாக இன்று உயர்கல்வித்துறை அமைச்சரும் கழக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி தீவிர வாக்கு சேகரித்தார். விழுப்புரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பொய்யாப்பாக்கம், மேல்பாதி, செங்காடு, இளங்காடு, நொறையூர், கோலியனூர் உள்ளிட்ட பல்வேறு ஊராட்சிகளில் இன்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வாக்காளர்கள் மத்தியில் பேசிய உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கூறியதாவது: பெண்களுக்கு உரிமை தொகையும் புதுமை பெண் திட்டத்தையும் கொண்டு வந்தவர் நம் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் என்றும், சமூக நீதி பற்றி பேசும் பாமக சமூக நீதி பற்றி கவலைப்படாத பாஜகவுடன் எதற்காக கூட்டணி வைக்க வேண்டும் என கேள்வி எழுப்பினார். இந்த வாக்கு சேகரிப்பின் போது விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினர் லட்சுமணன், செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பாபு, திமுக ஒன்றிய கழகச் செயலாளர் தெய்வசிகாமணி, மும்மூர்த்தி, முருகவேல், ஒன்றிய குழு தலைவர் சச்சிதானந்தம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பா பழம். அந்த பழத்துக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். நாங்கள் இதை அறுத்து சாப்பிடுவோமே தவிர வச்சுக்க மாட்டோம்டான்னு சொல்லிட்டு அந்த பழத்திற்கு பாடம் கற்பிக்க வேண்டும். அவர்கள் சமூக நீதியை பற்றி பேசி தான் கட்சியே ஆரம்பித்தாங்க. அவங்க கேட்டதை முதல்ல மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்கள்னு இருபது சதவீதத்தை கொடுத்தவர் கலைஞர் கொடுத்தார். ஆனால் அவங்க யாருக்கும் நன்றியோடு இருக்கிறது கிடையாது. இன்னைக்கு சமூக நீதியே கூடாது, இடஒதுக்கீடே கூடாது என்று சொல்லுகிற மோடி கூட போய் சேர்ந்துருக்காங்கன்னா அதுக்கு பலவேறு காரணங்கள் உண்டு. அதெல்லாம் நீங்கள் நினச்சி பார்க்கணும்.